மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகத்தை பத்தி நீங்க கேட்டதை பேச்சு வழக்குல ஒரு கதை மாதிரி சொல்றேன், கேளுங்க. மாமாங்கேஸ்வரர் ஒரு பழமையான கதை. மட்டக்களப்புல இருக்கிற மாமாங்கேஸ்வரர் கோயில் பத்தி சொல்லணும்னா, அது சும்மா ஒரு கோயில் இல்லைங்க. கிழக்கு மாகாணத்திலேயே ரொம்ப பழமையான பெரிய கோயில் அது. இந்த கோயிலோட கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா, நம்ம ராமாயண காலத்துல இருந்துதான்.
இரவு நோக்கு. எங்கடா?
ஆமாங்க, சீதையை ராவணன் கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் ராமன் அவளை தேடி இலங்கை வந்தார் இல்லையா?
எங்க இருக்கோடா?
அப்போ சீதையை இழந்து ரொம்ப துக்கத்துல இருந்த ராமன் தன்னோட முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை, பிதிர்க்கடன், இந்த இடத்துலதான் செஞ்சதா சொல்லுவாங்க. அதனாலதான் இங்க இருக்கிற தீர்த்த குளத்துக்கு மாமாங்கம்னு பேர் வந்துச்சு. இந்த மாமாங்க குளத்துல ஆடி அமாவாசை அன்னைக்கு குளிச்சு பிதிர்க்கடன் செஞ்சா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. மாமாங்கம்னா பெரிய காலம்னு அர்த்தமா. அந்த அளவுக்கு பல ஆயிரங்காலமா இந்த இடம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, மூர்த்தி, தலம், தீர்த்தம் இந்த மூணும் இங்க ஒருங்கே அமைஞ்சிருக்குங்க. அதாவது இங்க இருக்கிற சுவாமி, கோயில் இருக்கிற இடம், அப்புறம் இந்த தீர்த்த குளம், இது மூணுமே ரொம்ப சக்தி வாய்ந்தது, புண்ணியமானதுன்னு சொல்லுவாங்க. கும்பாபிஷேகம், கோயில் புதுசா உயிர்ப்புற நாள். சரி, இப்ப இரண்டாயிரத்து இருபத்தைந்துல நடக்க போற கும்பாபிஷேகத்துக்கு வருவோம். கும்பாபிஷேகம்னா என்ன தெரியுமா? ஒரு கோயிலுக்கு புதுசா வண்ணம் பூசி, பழுது பாத்தி, கோபுரத்துல புது கலசங்கள் வச்சு, பெரிய பூஜைகள் எல்லாம் செஞ்சு, சுவாமிக்கு மறுபடியும் சக்தியை ஊட்டுற ஒரு பெரிய விழா. இது பல வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். ஒரு கோயில் மறுபடியும் புதுசா புத்துயிரோட எழும் நாள்னு சொல்லலாம். நம்ம மாமாங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு இந்த வருஷம், அதாவது ஜூலை இரண்டு ரெண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை அன்னைக்கு தான் மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. அதுவும் காலையில காலை பதினோரு மணி ஐந்து நிமிடங்கள் மணியிலிருந்து காலை பதினோரு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் மணி வரைக்கும் இருக்கிற நல்ல நேரத்துல நடக்க போகுது. இது ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. கும்பாபிஷேக ஏற்பாடுகள், மாமாங்க மண்ணே விழா கோலம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு இப்போவே ஏகப்பட்ட ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குங்க. கோயில் நிர்வாகமும் பக்தர்களும் சேர்ந்து இதை ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தணும்னு துடிச்சிட்டு இருக்காங்க. பல வருஷமா இந்த கோயிலுக்கு புனரமைப்பு வேலைகள் நடந்துச்சு.
கூட்டவா?
கோபுரங்கள் எல்லாம் புதுசா கட்டி முடிச்சிட்டாங்க. சுவாமியோட சந்நிதிகள், மண்டபங்கள் எல்லாம் அழகா புதுப்பிச்சிருக்கிறாங்க. கோயில் பார்க்க பளபளன்னு புதுசா ஜொலிக்குதுங்க. கும்பாபிஷேக கிரியைகள், சாமி சக்தியை வரவழைக்கும் யாகங்கள். கும்பாபிஷேகம்னா ஒரு நாள்ல முடிஞ்சு போற விஷயம் இல்லைங்க. அதுக்கு முன்னாடியே பல நாள் கிரியைகள் நடக்கும். இப்போ கூட, அதாவது ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்னைக்கு இந்த கிரியைகள் எல்லாம் ஆரம்பிச்சு ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. கலசம் வைக்கிறது ஜூன் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்னைக்கே ராஜகோபுரம், மூலஸ்தானம், சாமி இருக்கிற இடம், அப்புறம் மத்த சாமிகளுக்கு இருக்கிற சந்நிதி கோபுரங்களுக்கெல்லாம் கலசம் வச்சுட்டாங்க. கலசம்னா கோபுரத்தோட உச்சியில வைக்கிற ஒரு உலோக பொருள். இதுதான் கோயிலோட சக்தியை ஒண்ணு சேர்க்கும்னு நம்புவாங்க. எண்ணெய் காப்பு சாத்துறது, இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வுங்க. ஜூன் இருபத்தாறுல இருந்து ஜூலை முதலாம் தேதி காலையில ஆறு மணி வரைக்கும் இந்த எண்ணெய் காப்பு சாத்துற நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும். இலங்கையில இருக்கிற பல இடத்துல இருந்தும் வெளிநாட்டுல இருந்தும் பக்தர்கள் வந்து கோயிலோட கோபுரங்களுக்கும் சுவாமியோட சிலைகளுக்கும் எண்ணெய் காப்பு சாத்துவாங்க. இது ஒரு புனிதமான நிகழ்வு. பக்தியோட ஒரு துளி எண்ணெய் சாத்துறதுக்கு கூட பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையில நின்னு சாத்துறாங்க. ராத்திரி பகலா இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. கோயில்ல இருக்கிற குருக்கள், சிவாச்சாரியர்கள், அப்புறம் வண்ணக்கர், கோயில் நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து இந்த ஏற்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாகசாலை பூஜைகள். கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி பல யாகசாலை பூஜைகள் நடக்கும். ஹோமங்கள் வளர்ப்பாங்க. வேத மந்திரங்கள் சொல்லி ஹோமகுண்டத்துல ஆகுதிகள், பொருட்கள் போட்டு சாமி சக்தியை வரவழைப்பாங்க. இதுதான் கும்பாபிஷேகத்தோட உயிர்நாடிங்க. கும்பாபிஷேக திருநாள் புனித நீர் பொழியும் மகா உன்னத நிகழ்வு. ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்னைக்குத்தான் மகா கும்பாபிஷேகம். அன்னைக்கு காலையிலேயே யாகசாலையில பூஜை செஞ்சு கலசங்கள்ல சாமி சக்தியை வரவழைச்சு ஆவாகனம் செய்வாங்க. அப்புறம் அந்த கலசங்களை ஊர்வலமா எடுத்துட்டு வந்து கோபுர உச்சியில இருக்கிற கலசங்கள் மேல புனித நீரை ஊத்துவாங்க. இதுதான் கும்பாபிஷேகம். இந்த தண்ணி கோபுரம் வழியா இறங்கி சுவாமியோட சந்நிதியில இருக்கிற மூலவர் மேல விழும். அப்போ கோயில் முழுசும் சாமி சக்தி பரவுமாம். பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா, மனசுக்கு நிறைவா இருக்கும். இந்த நிகழ்வு நடக்கும்போது வானத்துல கருடன் வட்டமிடுறது, பல பறவைகள் கோயிலை சுத்தி வர்றதுன்னு பல அதிசய சம்பவங்கள் நடக்கும்னு சொல்வாங்க. பக்தர்களோட ஓம் நமசிவாய கோஷமும் மணி ஓசையும் நாதஸ்வர இசையும் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்தையே ஒரு தெய்வீக அதிர்வுல ஆழ்த்திடும். கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். பக்தர்கள் எல்லாம் சுவாமியை தரிசனம் செய்வாங்க. அப்புறம் பெரிய அளவுல அன்னதானம் நடக்கும். பல ஊர்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் வந்திருக்கிற லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு வயிறார உணவு போடுவாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மண்டலாபிஷேகம்னு ஒரு விஷயம் நடக்கும். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு தினமும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடக்கும். இதுவும் கும்பாபிஷேகத்தோட ஒரு பகுதி தான். இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் கோயில்ல ஒரு புது தெம்பு, புது சக்தி இருக்கும். மாமாங்கேஸ்வரர் ஒரு நம்பிக்கை மையம். மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயம் வெறும் கல்லும் சிலையும் இல்லைங்க. அது பல ஆயிரம் பக்தர்களோட நம்பிக்கை. அது ஒரு ஆன்மீக மையம். பல தலைமுறையா மக்கள் இங்க வந்து வழிபட்டு மனசுல நிம்மதி அடைஞ்சிருக்காங்க. குடும்ப பிரச்சனைகள், உடம்பு முடியாம போறதுன்னு எதா இருந்தாலும் மாமாங்கேஸ்வரரை வேண்டி தீர்வு கிடைச்சதா சொல்றவங்க ஆயிரக்கணக்கான பேர். இந்த கும்பாபிஷேகம் அந்த கோயிலுக்கு ஒரு புது பொலிவையும் புது சக்தியையும் கொடுக்கும். இன்னும் பல நூறு வருஷத்துக்கு அந்த கோயில் மக்கள் மனசுல நிலையா நிற்கும். மாமாங்கேஸ்வரரோட அருளும் ஆசியும் எல்லோருக்கும் கிடைக்கும்னு நம்பலாம். இது ஒரு சுருக்கமான வடிவம் தாங்க. பேச்சு வழக்குல சொன்னா ஒரு பொதுவான புரிதலுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். இந்த கும்பாபிஷேகம் மாமாங்க மண்ணுக்கு பெரிய திருவிழா. நீங்களும் அங்க இருந்தா கண்டிப்பா போய் தரிசனம் பண்ணுங்க.
அவ்வளோதான் எஸ், பாய்.